Hello friends, J M Tamil Solar Tech கொண்டு வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹெச்பி ஓகேங்களா, கிணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருசூலின்ற திருசூலிருந்து எவ்வளோ தொலைஞ்சு என்ன ஊர் இது,
திருச்சிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருண்ணே. டி கரிசல் குளம்.
டி கரிசல் குளம், அந்த இடத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஃபியூச்சரில் கண்டிப்பாக எல்லோரும் சோலாரில் தான் போட்டு ஆகணும், கரண்ட் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணுறாங்க, எப்படி தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா, அதாவது வந்து ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸு ஆறு பேனல் போட்டுருக்குது. பைபேஸ் டாப்கான் யூடிஎல் கம்பெனி இது. வெர்சல் வந்து ப சோலார் பம்ப்பு போட்டு கிணத்துல வந்து ரெண்டு இன்ச்சு இறக்க போகிறாங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து ரெண்டு இன்ச்சை மாற்றி யூஸ் பண்ண போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆன் பண்ணுங்கள். அது ஃபஸ்ட்டு அதை ஆன் பண்ணுங்கள். ஆ நல்லா அழுத்தி விடுங்க. ஆ ஓகே, கொஞ்ச நேரம் இருங்க. இங்கே வந்து இந்த வெர்சல் இந்த மாதிரி வருதா, லைட் எரிஞ்சு ஆஃப் ஆகும்.
ஆமாம். ஆ.
ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் விட்டுட்டு அப்படியே இருங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ம்.
ஃபுல்லாக லோடு ஆகணும்ல, லோடு ஆயிடுச்சுன்னா தான் இதாகும்.
ஆமாம்.
இப்போ அடியில் இருக்கிறது லைட்டாக இழுத்து விடுங்க. அந்த அடியில் இருக்கிறது சுவிட்சை மட்டும் கீழே இழுத்து விட்ருங்க, என்ன ஆகாது. அவ்வளோதான். நம்பர் ஓடுதா?
ஆமாம், நம்பர் ஓடுது.
ஆ இந்த பச்சை கலர் அடிச்சுன்னா லைட்டு ப ஓடுதுன்னு அர்த்தம்.
ஆ. ஓ, மோட்ரு ஓடுதுன்னு அர்த்தம்.
ஆ மீதி எந்த கலர் அடிச்சுன்னா மோட்ரு ஓடல, எதனா ப்ராப்ளம் இருக்கும், ட்ரைனர் தண்ணி இல்லைன்னு அர்த்தம்.
ஆஹா.
இல்லை ஓ எதனா ஒயர் பிடிச்சுன்னா இந்த ஓப்பன் பேஸுன்னு வரும்.
ம் ம். சரி சரி. ஆ.
அந்த மாதிரி இந்த இந்த பச்சை கலர் இருந்தால் ஓகேன்னு அர்த்தம். ஆ மினுக்கு மினுக்கு வருதா?
ம்.
இது ஃபுல்லாகிடுச்சா?
ஆமாம்.
ஐநூறுக்கு மேலே போச்சுனாவே ஆர்பிஎம் ஓடுதுன்னு அர்த்தம். உள்ள மோட்ரு ஓடுது இப்போ.
ஐ இப்போ ஐநூறு மேலே வச்சா
ஆ சுத்தமாக எதுவும் வரலன்னா மோட்ரு ஓடலன்னு அர்த்தம்.
ஓடலைன்னு அர்த்தம்.
ஜீரோ இருந்துச்சுன்னா இது ரன் ஆகுதா?
ம் ம்.
இப்போ வந்து மோட்ரு ஓடுது, உடனே தண்ணி வரும். அவ்வளோதான். இது மூணாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் வரும். ஃபுல்லாக ஒன்றும் வெயில் வந்துச்சுன்னா, இப்போ வந்து ஆ வெயில் வந்துச்சுன்னா மூணாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் வரும்.
ஃபுல்லாக வெயில் வந்துச்சுன்னா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் இருப்பா இருப்பா ஆஃப் ஆகிடுச்சோ இரு.